Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸின் தொட்டி saree collections நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த saree எல்லாம் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ரேஞ்சில் நம்ம எஸ்பிபி சில்க்ஸில் இருக்கிற கலெக்ஷன் தாங்க. ஸோ எது பிடிச்சிருந்தாலும் இதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. திடீர்னு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா செட் ஆஃப் sarees நம்மளுக்கு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். 427 ரூபாய்க்கு ஒரு அழகான ஒரு saree, silk மாதிரி வரும். ஒரு நல்லா இருக்குது, பார்டரும் நல்லா இருக்குது. இதில் வெரைட்டிஸ் நிறைய இருந்ததுங்க. உங்களுக்கு தனியாக இந்த வீடியோ பண்ணணுன்னே தான் இந்த வீடியோ பண்ணியிருக்குது. ஸோ சூப்பரான சாரீங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து 448 ரூபா வித் டிஸ்கவுண்ட்டோட தான் இருக்குது. அது வவுச்சர் கொடுத்துட்ருக்குறாங்க. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற 10,000 ரூபாக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 10% டிஸ்கவுண்ட் அப்படிங்கிற வவுச்சர் நீங்கள் கேட்டே வாங்கிக்கலாம். ஸோ வவுச்சர் கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளஸ்ட் அப்படின்னு சொல்லலாங்க. 399 ரூபாய்க்கு ஒரு சிம்பிள் saree. சும்மா ஒரு வளகாப்புக்கு, பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு, இப்படி சின்ன ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகிற அளவுக்கு ஒரு அழகான சாரின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம் எஸ்பிபி சில்க்ஸில் வெரைட்டி நிறைய இருக்குது பாருங்கள். இந்த பேஸ்கெட் பூராமே உங்களுக்காக வேண்டிய பட்ஜெட் ரேஞ்சில் தான் 440 ரூபாய்க்கு. ஸோ இதில் வர்ற லோகோ அண்ட் then blouse சூப்பராக இருக்குது. வெரைட்டி கீழே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஒவ்வொன்றா நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. அது பட்ஜெட் ரேட்டில் தான் இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வீடியோ கால் மூலிமா உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ அழகாக இருக்குல்லங்க. காட்டன் வைஸில் ஒரு யானை போட்ட மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் செக்குடு மாதிரி இருக்குது. இதுவுமே டிஸ்கவுண்ட் ரேஞ்சில் தான் 427 ரூபாய்க்கு வச்சுருக்குறாங்க. நிறையா பார்த்தோன்னா சில்க் ஃபேப்ரிக்கில் தான் வச்சுருக்குறாங்க. ஸோ நான் ஒன்று ஒன்றா எடுக்கும்போது ஒவ்வொரு ஃபேப்ரிக் வைஸில் உங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படியுமே. ஆனால் மிங்கிளாகி தானே இருக்கும். ஸோ அதுக்கு சொன்னனுங்க. நல்ல ஒரு ராணி பிங்க்கில் ஒரு நல்ல அஜந்தா ப்ளூவில் 449 ரூபா. நல்லா கிராண்ட் saree தான். பார்டர் நல்லா கிராண்டாக இருந்தது.
ஸோ ஒரே தொட்டியை நம்ம கலராட்டி இன்னொரு தொட்டிக்கு போயிடலான்னு வந்தாச்சுங்க. ஸோ இங்கே பட்ஜெட்டில் தான் இருக்குது. இதெல்லாம் ஆஃபீஸ் யூஸ்க்கு யூஸ் பண்ணிட்டு போகிறது. அதெல்லாம் வந்து ஒரு பார்ட்டிக்கு அப்படின்னு சொன்னால் ஆஃபீஸ் யூஸ்க்கு 299க்கு. அதுவும் பார்த்தோன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு லெனன் ஃபேப்ரிக்கில். அப்புறம் இது சீரியல் saree அப்படின்னு சொல்லலாங்க. பாண்டியன் ஸ்டோர் சாரீனா இன்னியுமே பாண்டியன் ஸ்டோர் சாரீஸில் வெரைட்டி வெரைட்டி வந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் ஃபேப்ரிக் வித்தியாசமாக மாறும். அது போக டோலோ இதெல்லாம் ஒரு செட் ஆஃப் கலெக்ஷன்ஸில் நம்மளுக்கு வந்து பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கிறது. இது 242 ரூபாய்க்கு அந்த கலர் ஆகட்டும் அந்த saree ஆகட்டும் நல்லா இருந்ததுங்க. இது ஒரு நல்ல காட்டன். கண்டிப்பாக ஒரு ஃபங்க்ஷனல் சீசனில் இந்த காட்டன்லாம் நிறைய கொண்டு வந்து இறக்கி வச்சுருப்பாங்க. 449 ரூபா. ஸோ இதில் வந்து பார்டர் ஃபுல்லாக புட்டா வந்திருக்கிறது. இந்த பார்டர் நல்லா இருக்குங்க. கோயிலுக்கெல்லாம் கட்டிட்டு போகிற சாரீஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அவ்வளோ அழகான சாரீங்க.
250 ரூபாலேருந்து சூப்பர் சூப்பராக இந்த பேஸ்கெட் சாரீஸில் நம்ம நிறைய எடுக்கலாங்க. 248 ரூபா தான் வருது. இதில் கொஞ்சம் வெரைட்டி பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற saree பாருங்கள், லினன் ஃபேப்ரிக் கூட சேர்ந்தது, 299 ரூபா. ஸோ ஒவ்வொரு பேஸ்கெட்லேயும் வித்தியாசம் இருக்கத்தான் செய்யுதுங்க. ஸோ நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த பேஸ்கெட்டை தாண்டி தான் நீங்கள் அடுத்த ஃபேப்ரிக்குக்கே போகணும். இது எல்லாம் ஒரு எட்டு பார்த்துட்டு அப்புறம் உள்ளே இருக்கிற புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் அந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா போய் விசிட் பண்ணி பாருங்கள். சேனலுக்குள்ளார புது புது வரவு சாரீஸ் இருக்கும். ஒரு 356 ரூபாய்க்கு இந்த saree collection இப்போ நான் கையில் வச்சுட்டு பாருங்க. இதெல்லாமே இதில் varieties of collections and models நிறைய இருக்குங்க. அப்படியே பாருங்கள், 356 ரூபா மட்டுமே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.